நம்ம இன்றைக்கி பூண்டு சாதம் பண்ணுவோம். அது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த பேச்சுலர்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா காஞ்சிக்கிறட்டும் போதும். இது வந்து ஃபுல்லாக நெய்யிலையே பண்ணலாம். ஆனால் நான் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே நெய் வேணால் நெய் போட்டுக்கிறலாம். நான் வந்து ஒரு இரநூறு டம்ளர் அரிசிக்குள்ளது நான் போடுறேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு நல்லா உரித்து வச்சுக்கோங்க. உரித்து அதை மிக்சியில் போட்டுறாதீங்க. அப்படியே ரெண்டு மூணாக தட்டிக்கிறணும். பாருங்க, இப்படி ரெண்டு மூணாக தட்டிக்கங்க. மிக்சியில் போட்டால் வந்து அப்படியே ஒன்று ஒன்று இதாயிரும், நொறுங்கிரும், ஒன்று ஒன்று நொறுங்காமல் இருக்கும். இந்த நெய்லையும் இந்த எண்ணெயிலையும் உங்களுக்கு எவ்வளோ வெள்ளைப்பூண்டு வேணுமோ, நான் இரநூறு ரைஸுக்கு நான் சொல்கிறேன். இந்த இதிலே வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம். ரொம்ப இல்லாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா வந்து உடையிற மாதிரிக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கிடுவோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தானது. இந்த நிறைய மாத்திரை மருந்து எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வெள்ளைப்பூண்டும் மிளகு மிளகும் ஜீரகம் போட்டு நம்ம செஞ்சு கொடுக்குற சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காய்ச்சல் இது மாதிரிலாம் காய்ச்சல்லாம் விட்டதுக்கப்புறம் இந்த சாதம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு, வாய்க்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறவங்க இது ஓயாமல் செஞ்சு சாப்பிடலாம். இந்த பேச்சுலர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது நல்லா வதங்கிக்கிறட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த இது வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிட்டேன், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கிட்டேன். இதை வந்து ஒன்று ரெண்டாக நம்ம பவுடர் ஆக்கிக்கிடுவோம். பவுடர் ஆக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக இது பண்ணதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். ரொம்ப அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, போதும். நல்லா நல்லா ப்ரௌனாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் மிளகு ஜீரகம் உரிச்சதை இதில் போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம், இல்லாட்ட கருகிரும். நான் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இந்த நெய் வாசனைக்கும் அந்த இதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கடைசியில் நம்ம வந்து இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு, நம்ம சாதத்தில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டுடணும். ஏற்கனவே நம்ம வந்து சாதத்தில் வந்து உப்பு போட்டு நம்ம வடிச்சிருப்போம். இதுக்கு மட்டும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிடுவோம். இதில் நம்ம வந்து இப்போ ரைஸை ஃபுல்லாக போட்டுருவோம்.
இந்த சாதத்துக்கும் இந்த வெள்ளைப்பூண்டு இதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒன்றா கலந்துக்குருவோம். கலந்துட்டு இதுக்கு உங்களுக்கு தேவைன்னா எல் எல் லெமன் போட்டுக்கிறலாம். நான் எனக்கு வந்து கொஞ்சம் அங்கே பாருங்கள், ரொம்ப சின்னது தான், இவ்வளோ பெரிய லெமன் தான், சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு மூணு பொட்டு விட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். அவ்வளோதான். இதை ஒன்றா நல்லா அழகாக கலந்துடணும். இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கியாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான சாப்பாடு. இதெல்லாம் வந்து பேச்சுலர்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க. வெள்ளைப்பூண்டு வந்து ரொம்ப நல்லது, வாயுக்கு நல்லது. நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறவங்க இதை கட்டாயம் சாப்பிடணும், வாரத்துக்கு ஒரு ட்ரிப்னாலும் சாப்பிடணும். அந்த மிளகு ஜீரகம் அந்த நெய்யில் போட்டு இந்த வெள்ளைப்பூண்டு வறுத்ததுனால பாருங்கள், இதெல்லாம் வந்து அப்படியே வாயில் வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ வெள்ளைப்பூண்டு சாதம் ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.